Hi friends, Karthigai Deepam serial பரபரப்பான கதைக்களம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நவீனை வந்து உள்ளே போட்டு புதைச்சிட்றாங்க. அதாவது குழியில் வந்து வச்சு வந்து உயிரோட வந்து புதைச்சிட்றாங்க. ஆனால் வந்து இதை வந்து இன்னும் சூப்பரான எபிசோடாக கொண்டு வர போகிறாங்க. இன்னும் இந்த சீரியலும் முடிவுக்கு வர போதுங்க. கார்த்திகை தீபம் சீரியல் தொடர்ந்து அண்ணா சீரியலும் முடிவுக்கு வரப்போகுது. ஜீ தமிழில் வந்து மெகா ஹிட் சீரியல்னா இந்த ரெண்டு சீரியல்னு சொல்லலாம். இந்த ரெண்டு சீரியலுமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. அதாவது இந்த கார்த்திகை தீபம் சீரியல் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நவீனோட பிரச்சனை இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இதை வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து சாமுண்டீஸ்வரி தான் சொல்லி வந்து துர்கா வந்து பஞ்சாயத்துல வந்து முன் வைக்கிறாங்க. ஆனால் வந்து பஞ்சாயத்தில் சொன்னதுக்கப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, அந்த வளையல் வந்து எப்படி அங்கே போச்சுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ்க்கு வந்து நவீன் ஃபோன் பண்ணி நவீனுக்கு வந்து கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் வந்து நவீன் வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து என்னை யாரோ வந்து உள்ளே போட்டு உயிரோட புதைச்சி வச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதை வந்து போலீஸ் என்ன கேட்குறாங்க, என்னடா தம்பி சொல்கிறா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், இது மாதிரி எனக்கு வந்து உயிரோட வந்து என்ன இது மாதிரி ஒரு இடத்துல எந்த இடம்னு தெரியல சார், ஆனால் என்னை வந்து இப்படி வந்து பண்ணிட்டாங்க சார்னு சொல்கிறாங்க. அந்த காலை ட்ராக் பண்ணி வந்து போலீஸ் வந்து கண்டுபிடிக்க ஒரு பக்கம் பரபரப்பாக வந்து தேடிட்டு இருக்காங்க. மறுபக்கம் கார்த்தியோட நம்பருக்கு வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணும்போது என்னடா நவீன் எங்கடா இருக்க, நீ எங்கடா இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது கார்த்திக் அப்போ நவீன் சொல்கிற இது மாதிரி என்னை வந்து சந்திரகலாவும் சந்திரகலாவோட ஆளுங்களும் வந்து என்னை வந்து ஒரு இடத்துல வச்சு பூட்டி வச்சிட்டாங்க, அது எந்த இடம்னு தெரியல, மண்ணுக்குள்ளே வச்சு புதைச்சி வச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சரி நீ நவீன் எதுவும் பயப்படாத, நான் இருக்கேன், நான் வந்து உன்னை காப்பாற்றிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நவீன் ஒரு பக்கம் வந்து ஒரு மனசு ஆறுதலாக வந்து இருக்கார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து கார்த்திக்கு வந்து ரேவதிக்கு ஃபோன் பண்ணி ரேவதி கிட்ட வந்து இது மாதிரி வந்து நவீன் அங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயில் வாகனமும் கார்த்தியும் போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கெல்லாம் எல்லாம் யார் காரணம்னு பார்க்கும்போது நவீனையும் கார்த்தி வந்து காப்பாற்றிறாரு. போலீஸ் வரக்கு முன்னாடியே வந்து நம்ம கார்த்தி ஹீரோ வந்து காப்பாற்றி இது ஒரு பக்கம் ஓடி இருக்குது. இன்னும் வந்து இந்த சீரியல் வந்து சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது இன்னும் வந்து இந்த சீரியலை வந்து கார்த்தியை பற்றின உண்மை மட்டும்தான் தெரியணும். அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தியை பற்றின உண்மை வந்து தெரிஞ்சிருச்சுன்னா வந்து ஒரு பக்கம் வந்து சாமுண்டீஸ்வரி என்ன நினைக்க போகிறாங்கன்னா வந்து ஏன்னா சந்திரகலாவே இவ்வளோ தூரம் ஏமாற்றிருக்காங்க, நம்ம அக்கா தங்கச்சியே வந்து இவ்வளோ தூரம் ஏமாற்றிருக்காங்க, ஸோ அதையே மாப்பிள்ளை தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி மாப்பிள்ளை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் பாட்டி வந்து அவங்க அம்மாவை கொலை பண்ணல, சாமுண்டீஸ்வரியோட அம்மாவை கொலை பண்ணலன்னு சொல்லி தெரிய போகுது. இதெல்லாம் ஒரு பிரச்சனை முடிஞ்சு இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொல்லி கொண்டு வர போகிறாங்கன்னா ஜானகி அம்மாவை கொண்டு வர போகிறாங்க. ஜானகி அம்மாவோட மக தான் வந்து ரேவதி, அதாவது நம்ம தீபா தான் வந்து சாமுண்டீஸ்வரோட பொண்ணுன்னு சொல்லி கொண்டு வர போகிறாங்க. ஆனால் தீபாவை தான் வந்து கார்த்திக் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லி எல்லா உண்மையும் வெளியே வர போகுதுங்க. இது ஒரு பக்கம் வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து கார்த்தி வந்து நல்லபடியாக ஏற்றுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரேவதிக்கும் கார்த்திக்கும் தான் ரொமான்ஸ் வரப்போகுது. ரொமான்ஸ் வரது மட்டும் இல்லாமல் ரேவதியும் கார்த்தியும் வந்து ஹனிமூன் போக போகிறாங்க. ஹனிமூன் போய் வந்து அங்கே வந்து அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுது. இதுதான் வந்து இந்த எபிசோடாக கொண்டு வர போகிறாங்க. இந்த மாதிரி எபிசோடு உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வரக்கூடிய எபிசோடெலாம் இப்படி தான் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அண்ணா சீரியலில் வந்து கதையும் வந்து அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். கார்த்திகை தீபம் சீரியலை யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.